அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு இப்போ எங்கே லொக்கேட்டுன்னு பார்த்தோம்னா, நம்ம நாமக்கல் மாவட்டம் குமராபாளையம் வட்டமலை முருகன் கோயில் பின்புறம் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வடக்கு பார்த்து சைட்டில் வடக்கு பார்த்து வாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இடத்தினுடைய அளவு 1400 ஸ்கொயர் ஃபீட், பில்டிங்கினுடைய அளவு 1250 ஸ்கொயர் ஃபீட். வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் 16க்கு 21ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது வீட்டோட ஹால் சைஸ். ஹால் சைஸ் 11க்கு 17 அப்படிங்கிற சைஸில் வீட்டோட ஹால் சைஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டினுடைய 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 அட்டாச் பாத்ரூமோட வடிவமைச்சிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வீட்டோட ஸ்மால் பெட்ரூம் 10க்கு 11 சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் 10க்கு 11 சைஸில் ரெடி பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் மொத்தம் 3 பாத்ரூம் சைஸ் பார்த்தோம்னா 5க்கு 11 அப்படிங்கிற சைஸில் 3 பாத்ரூம் ரெடி பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் சைஸ் பார்த்தா 3க்கு 5 அப்படிங்கிற சைஸில் சின்ன கம்ஃபர்ட் சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு போர் 805 அடி போர் போட்டு கம்ப்ரஸர் இறக்கியிருக்காங்க. குமரபாளையம் அவுட்டராக ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கானது தான். குமராபாளையம் JKK college NHக்கு மிக அருகாமையிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. வீட்டை பற்றி மேலும் தகவல் தெரிந்து கொள்ள வீடியோ மேலே என்ன மொபைல் நம்பர் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் கால் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் சென்ட் பண்ணுங்கள். மேலும் புதிய வீடு, பழைய வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். நேரில் வாங்க, வீடு பாருங்கள், வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.